நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டி நாசுவிவி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி 1987 முதல் 1994ஆம் ஆண்டு படித்த மாணவர்களின் சங்கமம் அறக்கட்டளை மற்றும் திண்டுக்கல் ஸ்ரீ வேதா மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச பல் பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ முகாம் ஆத்தூர் வட்டம் சித்தரேவு தனியார் திருமண மஹாலில் நடைபெற்றது. இரத்த அழுத்தம், சர்க்கரை மற்றும் பொதுநல மருத்துவம் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டு மருத்துவர்களின் ஆலோசனைகளின்படி மருத்துவம் மற்றும் மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. சிறப்பு மருத்துவர்கள் பி. சௌமியாரங்கன், டி. விசாலினி, பி. ஸ்ரீதரன் ஆகிய சிறப்பு மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு ஆலோசனை வழங்கினர். இம்முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மருத்துவ முகாமினை சங்கமம் அறக்கட்டளை தலைவர் மணிகண்டன், செயலாளர் பாலகிருஷ்ணன், பொருளாளர் சிவனேசன் மற்றும் சங்கமம் அறக்கட்டளை உறுப்பினர்கள் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக அப்பாஸ்.